பூமியில 7 வருடம் அந்தி கிறிஸ்துவின் கைகளிலே பூமி ஒப்பு கொடுக்கப்படும். முழு அதிகாரமும் முழு ஆளுமையும் உலகம் முழுசும் அந்தி கிறிஸ்துவின் கையில் ஒப்பு கொடுக்கப்படும். 7 years. 7 வருஷத்தை மூன்றரை மூன்றரை வருஷமா ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. எப்படி 3.5 வருஷம் பிரிச்சிருக்காங்கன்னா, முதல் 3.5 வருடங்களுக்கு பேர் உபத்திரவ காலம் என்று சொல்லப்படுகிறது. இந்த 3.5 வருஷத்துல மிச்சமா இருக்கிற யூதர்கள்ல மிச்சமா இருக்கிற யூதர்கள் அந்தி கிறிஸ்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவன் யூதர்களுடைய அபிமானத்தை பெற்று நான் தான் உங்களுடைய மேசியா என்று சொல்லி அவர்களுக்கு ஆலயத்தை கட்டி கொடுக்க ஆரம்பிப்பான். மறுபடியும் எருசலேம் தேவாலயத்தை. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும், இவர் தாங்க நம்ம நினைச்ச மேசியா என்று யூதர்கள் அவனை ஏற்றுக்கொள்வார்கள். அவனை தன்னுடைய மேசியாவாக தலைவனாக ஏற்றுக்கொள்வாங்க. இயேசு சொன்னார், நான் என் பிதாவின் நாமத்தில் வந்தேன், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளல. வேறொருவன் தன் சுய நாமத்திலே வருவான், அப்பொழுது நீங்கள் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று அந்தி கிறிஸ்துவின் வருகையை பற்றி கர்த்தர் பேசியிருக்கிறார். அந்த வேறொருவன் சொன்னார் பாருங்க, அதான் அந்தி கிறிஸ்து. அவன் வரும்பொழுது எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள் மேசியா என்று. அந்த மேசியா ஒரு பெரிய தேவாலயத்தை கட்டுவான். 3.5 வருஷம் யூதர்கள் அவனுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. அந்த 3.5 வருஷமும் உலகத்தை அசுரத்தனமாக ஆளுமை செய்ய ஆரம்பிப்பான். டிஜிட்டல் முறையில எல்லா ஜனங்களையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சி நடக்கும், கொடிய ஆட்சி. அது எவ்வளவு கொடுமையா இருக்குன்னு சொன்னா, கர்த்தருடைய வேதம் சொல்லுது, அந்நாட்களில் மனிதர்கள் சாவை விரும்பி தேடுவார்கள், சாவு அவர்களுக்கு தூரமாய் விலகி போகும். சாக நினைச்சா கூட சாக முடியாது உன்னால. சாவை விரும்புவாங்களா, ஐயோ செத்து போனா நலமா இருக்குமேன்னா நீ நினைச்ச உடனே கண்டுபிடித்து விடுவான் அங்கே. அதனுடைய அடையாளங்கள் தான் இப்பவே மனிதர்களை செல்போன்ல இணைக்கிறது, ஆதார் அட்டை கொண்டு வர்றது, அவருடைய கையில வந்து இனிமே கொண்டு சிப்பு கொண்டாந்து போட போறது, இவைகள் எல்லாம் ஜனங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய திட்டம். உலக அளவில் ஒவ்வொருவனும் அப்படியே சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறான். ஒவ்வொருவருடைய அசைவுகளும் அளக்கப்படும். இன்னைக்கு நீங்க கையில வச்சிருக்கிற செல்போனை வச்சு நீங்க எங்கே இருக்கிறீர்கள் என்று கண்டுபிடித்து விடலாம். தெரியுமா உங்களுக்கு? நீங்க ஒரு இடத்துக்குள்ள போன உடனே செல்போன் சொல்லுது, நீங்க இப்ப ICICI bank வாசல்ல நிக்கிறீங்க, இந்த பேங்கை பத்தி உங்களுக்கு விவரமெல்லாம் சொல்லவான்னு கேக்குது. நீங்க என்ன, நான் வர்றதை பத்தி அவனுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் இப்பொழுது 4 மாடியில நின்று கொண்டிருக்கிறீர்கள், நீங்க 4 மாடிக்குள்ள எப்ப வந்தீங்க, அது ரெஜிஸ்டர் ஆயிருக்கும் அங்க சர்வர்ல. எப்ப வெளியே போனீங்க, 3 நாள் எங்கே தங்கி இருந்தீர்கள், எல்லாம் காட்டப்படும். இப்ப இருக்கிற டெக்னாலஜிலேயே அந்தி கிறிஸ்து வரும்பொழுது இந்த டெக்னாலஜி இன்னும் 100 மடங்கு மேம்படுத்தப்பட்டு ஒவ்வொரு மனிதர்களையும் அவன் ஸ்கேன் பண்ணி வைத்திருப்பான். ஆனா அதுக்கு நடுவுல இந்த மீதியாய் வைக்கப்பட்ட கூட்டம் இருக்கு பாருங்க, மீதியா வைக்கப்பட்ட கூட்டம். இந்த கூட்டம் அந்தி கிறிஸ்துவுக்கே கடுக்காய் கொடுத்து விட்டு அவன் ஆட்சியிலே கர்த்தரை தொழுகிற கூட்டமாய் இருப்பார்கள். அதுதான் உபத்திரம் இருக்கும். அதுல ஒரு கூட்டம் பேர் பிடிக்கப்பட்டு இரத்த சாட்சிகளாய் மரிப்பார்கள். ஒரு கூட்டம் பேர், அதுவும் நடக்கும். ஏன்னா வசனம் சொல்லுது, இரத்த சாட்சிகள் எழுப்பப்பட்ட பொழுது அவங்க கேட்கிறாங்க, என்னுடைய இரத்தத்திற்காக நீர் எவ்வளவு காலம் பதில் செய்யாமல் இருப்பீர் என்று வெளிப்படுத்தும் விசேஷத்துல. உடனே அவர்களுக்கு ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. உங்கள் சகோதரர்களின் எண்ணிக்கை, உன்னை மாறிய இரத்த சாட்சியா மரிக்கப்போருடைய எண்ணிக்கை நிறைவேறுகிற வரைக்கும் நீங்கள் அமைதலாய் இருங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு வெண்ணாடை கொடுக்கப்பட்டு அவர்கள் ஆறுதல் படுத்தப்பட்டார்கள். அப்படின்னா அந்த இரத்த சாட்சிகள் எவ்வளவு பேர் இரத்த சாட்சியாய் மரிக்க வேண்டும் என்று ஒரு கணக்கு இருக்கிறது. இந்த இரத்த சாட்சிகள் இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி காலத்துல மீதியாய் விடப்பட்டவங்க இருக்காங்க பாருங்க, மிச்சமாய் வைக்கப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்கள் அல்ல இவங்க, மீதியாய் வைக்கப்பட்டவர்கள். ஏன் அப்படின்னு நான் அப்புறம் சொல்றேன். இவர்கள் மீதியாய் வைக்கப்பட்டார்கள். இவர்கள் இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி காலத்துல கொஞ்சம் பேர் பிடிபடுவாங்க. அந்த இரத்த சாட்சியின் எண்ணிக்கை நிறைவேறுகிற வரைக்கும். ஒரு 100 பேர்னா 100 பேர் தான், 101வது ஆளை கூட சாத்தானால தொட முடியாது. மீதி ஆட்கள்லாம் அப்படி இருப்பாங்க. அப்போ ஒரு காரியம் செய்வானவன், எல்லா ஜனங்களையும் ஒரே குடையின் கீழ் கொண்டு வருவதற்காக அவருடைய சரீரத்துல வலது கையிலேயோ அந்த அவருடைய மணிக்கட்டிலேயோ நெற்றி பொட்டிலேயோ ஒரு சிப், ஒரு அடையாள அட்டை வைத்து விடுவார்கள். இந்த இலக்கத்தையோ மிருகத்தின் இலச்சனையையோ பெறாதவர்கள் ஒருவரும் விற்கவும் கொள்ளவும் கூடாதபடி செய்தது. ஒரு பொருளை நீங்க விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது இந்த சிப் இல்லாவிட்டால். ஆனால் வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் சொல்லுகிறது, அந்தி கிறிஸ்துவின் முத்திரையை ஏற்றுக்கொண்டு அவனுடைய முத்திரையை தரித்துக் கொண்ட யாவரும் இரண்டாவது மரணமாகிய அக்னியும் கந்தகம் எரியக்கூடிய கந்தக கடலிலே தள்ளப்பட்டார்கள். அப்ப எப்படி இதுல ஒரு கூட்டம் தன்னை காத்துக் கொள்வார்கள் என்ற கேள்விக்கு நமக்கு பதில் வேத புஸ்தகத்திலே இருக்கு. பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் விற்கவும் இல்லை, கொள்ளவும் இல்லை, அவர்கள் விதைக்கவும் இல்லை, அறுக்கவும் இல்லை. 40 வருஷம் அவர்கள் வனாந்திரத்திலே வழிநடத்தப்பட்டார்கள். நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், இந்த முத்திரை வாங்காம ஒரு கூட்டம் அங்கே இருக்க முடியுமா? அவன் எல்லாரையும் ஸ்கேன் பண்ணி கொண்டிருப்பானே, எல்லாரையும் எல்லா மனிதர்களையும் அவன் அப்படியே நுணுக்கமா பார்த்துக்கிட்டு இருப்பானே, எப்படி இருக்க முடியும்? கண்டிப்பா இருக்க முடியும். கர்த்தர் சொல்லுகிறார், இதே போல ஒரு சம்பவம் மோசேயின் காலத்தில் நடைபெற்றது. 40 வருஷம் வனாந்திரத்துல அவர்களை கர்த்தர் பிழைப்பூட்டினார். மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதை போல கர்த்தர் தம்முடைய வாயின் வார்த்தைகளினால் அவர்களை பிழைப்பூட்டுவார். விதைக்காத அறுக்காத ஒரு கூட்டத்தை, ஒரு பெரிய 20 லட்சம் பேர் கொண்ட ஒரு கூட்டத்தை 40 வருஷம் கர்த்தரால் போஷிக்க முடியுமானால், ஒரு 7 வருடம் தன்னுடைய ஜனங்களை போஷிக்க முடியாத அவர்னால.
இவைகள் எல்லாம் அங்கு நடந்து கொண்டிருக்கும். இவர்கள் கண்ணுக்கு மறைவாக கர்த்தருக்கு சாட்சியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க இவனுடைய ஆட்சி நம்ம ஏற்றுக்கொள்ளவே கூடாது என்று வைராக்கியம் உள்ளவர்களா இருப்பாங்க. இந்த வைராக்கியம் எங்கிருந்து வந்தது தெரியுமா? இந்த எழுப்புதலின் அபிஷேகத்தினால் உண்டானது. வைராக்கியம், அவர் வருகைக்காக காத்திருப்போம் என்று அவர்கள் இருப்பாங்க. ஒரு 3.5 வருஷம் முடிச்சு அடுத்த 3.5 வருஷத்துக்கு பேரு மகா உபத்திரவ காலம் என்று பெயர். இந்த உபத்திரமே இவ்வளவு பயங்கரமா இருந்தா அடுத்த 3.5 வருஷம் மகா உபத்திரவமா இருக்கும். அந்த மகா உபத்திரவம் ரொம்ப பயங்கரமா இருக்கிற காலத்துல ஜனங்கள் சல்லடை போட்டு தேடப்படுவார்கள். சரி, தேடப்படுவாங்க. இந்த நேரத்துல யூதர்கள் இவன் அந்தி கிறிஸ்து என்பதை கண்டுபிடித்து விடுவார்கள். காரணம், 3.5 வருஷ முடிவுல எருசலேமில் ஒரு தேவாலயத்தை கட்டி தேவன் எனப்படுவது எதுவோ, தேவன் எனப்படுவது எதுவோ அதற்கு மேலே தன்னை உயர்த்துகிறவனாக தேவாலயத்தின் மேல் அமர்ந்து தன்னை தேவனை போல் அவன் காண்பிப்பான். உடனே அவங்க பார்ப்பாங்க, இல்ல இது தேவனுக்குரியது, இவன் தன்னை தேவன் என்று சொல்லுகிறான், இவன் கடவுள் அல்ல என்று சொல்லி அவனை விட்டு விலகுவாங்க. உடனே அந்திகிறிஸ்துவனுடைய கோபம் யூதர்கள் மேல திரும்ப ஆரம்பிக்கும். அவர்களை துரத்த ஆரம்பிப்பான். ரத்தம் சிந்த ஆரம்பிக்கும். எங்க பார்த்தாலும் சத்தம், கூக்குரல், குழப்பம், கூச்சல், பயங்கரம், சர்வாதிகாரம். பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்பார்கள். அது மாதிரி பேய்கள் ஆட்சி பண்ணும் எல்லா இடத்துலையும். பாதாளத்திலிருந்து ஆவிகள் ஏறி வரும் என்று எழுதியிருக்கிறது. பாதாளத்தின் திறவுகோல் நீங்க கட்டி போட்டீங்களே, அதெல்லாம் மறுபடியும் திறந்து வரும். அந்த 7 வருடம் எல்லா இடங்களிலும் ஜனங்களை விஷத்திலே கொட்டுகிற மாதிரி கொட்டும். எங்க பார்த்தாலும் ரத்தம் சிந்தப்படும், கதறுவார்கள் ஜனங்கள். நரகத்தில் இருக்கிற மாதிரி பூமியில இருப்பாங்க. அவன் அந்தி கிறிஸ்து நினைத்துக் கொள்வான், என் ஆட்சியிலே இயேசு என்ற பெயரே இல்லை, அவரை சொல்லுகிற மனிதனே இல்லை என்பான். 7வது வருஷ முடிவுல ஒரு பெரிய வரலாற்று சம்பவம் ஒன்று நடக்கும். மத்திய வானத்திலே நீண்ட நெடுந்தொனியாய் ஒரு எக்கால சத்தம் ஒலிக்கும். அங்கே எடுத்துக்கொள்ளப்பட்ட இயேசு மறுபடியும் பூமியில இறங்கி வருவார்.